இப்படி தான் வருவார். Hi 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 hi. இப்போ வந்து பனம்பழத்தில் வந்து லைவ் போட்டுருக்கோம். பனம்பழத்தில் வந்து லைவ் போட்டிருக்கோம். நம்ம எங்கே இருக்கோம்?
திருப்பதி மலை மேல.
கேட்கல.
திருப்பதி மலை மேல.
கேட்கல.
திருப்பதி மலை மேல.
Okay okay okay. Hi மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருப்பதி மலை மேலே திருமலையில் இருக்கோம். திருமலையில் தான் வந்து சாமி தரிசனம்லாம் பார்த்தாச்சு. பார்த்தாச்சா?
பார்த்தாச்சு.
நல்லா தரிசனம்லாம் பார்த்தீங்க? நீங்கள் பார்த்துட்டீங்களா?
கரெக்டாக ஒன்று நாற்பது.
ஒன்று
நாற்பது.
கரெக்ட் டைம்லாம் நோட் பண்ணி வச்சுட்டு இருக்கீங்க. ஆ ஆ என்னங்க பத்து லட்டு வாங்கியிருக்கீங்க.
வாட்சில் பார்த்துட்டு தான் போயிருந்தோம்.
யார் யாருக்கு கொடுக்க போறீங்க?
எங்கள் மாமா வீட்டுக்கு, எங்கள் அண்ணி வீட்டுக்கு, எங்கள் சித்தா வீட்டுக்கு.
ஆ
மூணு லட்டு தான் ஆச்சு.
மூணு லட்டு ஆச்சு. அப்புறம்
ஏழு லட்டு.
இந்த ஏழு லட்டு எங்கள் எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் வீட்டுக்கு.
அவரு ஒன்று, அப்புறம் இன்னும் ஆறு லட்டு
ரெண்டு
ஃப்ரெண்டு யார்?
வீடு பக்கத்தில்.
வீடு வீடு பக்கத்தில். எல்லாருக்கும் ஒன்று ஒன்று கொடுத்துட்டுவியா? அவ்வளோ பெரிய மனசுப்பா. நான் ஒன்றா பக்கத்து வீட்டுலலாம் சொல்கிறேன், அவங்களுக்கும் ஒன்று ஒன்று கொடுத்துடுண்ணா. ரொம்ப சந்தோஷம். நீங்கள் லட்டுலாம் வாங்கிட்டீங்களா? எத்தனை லட்டு வாங்கினீங்க?
அஞ்சு.
ஆ அடா அடா அடா, அஞ்சு அஞ்சு எப்படி நீங்களே வா?
இல்லை இல்லை,
ஆ ஆ வீட்டில் கொடுத்துருவீங்க. அவங்க எங்கேயாவது கொடுத்துக்கிட்டோன்றீங்களா? ஆ ஓகே. என்னப்பா வெள்ளை வெள்ளை கருப்பு உள்ள ரெட்டு பார்த்தா ஏதோ தோணுது. ஓகே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ ஆ அப்புறம் எப்படிங்க சாமி தரிசனம்லாம் எப்படி போச்சு?
நல்லா போச்சு.
நல்லா போச்சு. ஆ ஓகே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வேற என்ன ஏதாவது சொல்ல விருப்பப்படுறீங்களா? நம்ம இப்போ எங்கே இருக்கோம்? பார்க்கில் இருக்கோம்.
பார்க்க திருப்பதி திருமலை பார்க்கில் இருக்கும்.
பார்க்கில் இருக்கோம். ம் ஆ ம் ஏன் ஏன் நீங்கள் பேசுறது எனக்கே கேட்காது. ஆ
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. pana matta ஃபேமிலியா எல்லாரும் திருப்பதி வந்து நல்ல தரிசனம், அருமையான தரிசனம்.
ஆஹா, நல்லா கிடச்சதா?
கால் வலி மட்டும் எடுத்துக்கிட்டோம்.
எல்லா வலியும் வரும். ஆ எல்லா கஷ்டத்தையும் கொடுத்து தான் இதாக இருக்கும். இதுக்கே இப்படி இருந்தா எப்படி அது? ஆ போன உடனே பணக்கார ஆயிடணும்னா இவர் மாதிரி தான் ஆகணும். என்னங்க சொல்கிறது?
அந்த பன்னெண்டு மணி நேரம் அந்த குடோனில் அழகாக எல்லாம் விளையாட்டம் சிரித்து ஜாலியாக விளையாடணும்.
ஆ
அந்த திருப்பதியில் நல்லா சந்தோஷமா ஜாலியாக இருந்தாங்க.
நான் டேய், போட்டு கொடுக்காத என்ன விளையாட்டுலாம், அந்த பாட்டு விளையாட்டு, அந்த நிறைய கேம்ல விளையாடணும்.
ஆ.
அதே டைம்ல வெளியில வரச்ச பசங்கெல்லாம் கியூவா கரெக்டா வந்தோம், சந்தோஷமா வந்து திருப்பதி பார்க்ல இருக்கிறோம். ஆனா இவருக்கு பேசுவார் பாரு, அதை பத்தி மறந்துட்டேன்.
மறந்துட்டீங்க.
பசங்க தண்ணி அடிப்பாரு.
ஆ, சொல்லுப்பா, எப்படிப்பா தரிசனம்லாம் எப்படி இருந்துச்சுப்பா?
எதனா பேசியிருந்தா பரவாயில்ல, ஜாலியா தூங்கி இருந்தா தண்ணி அடிக்க.
நீங்க என்ன பேசுனீங்க அதை சொல்லுங்க.
நாங்க வந்து கும்பலா பசங்க கூட
சரி, பிஞ்சு கண்ணு எங்க ஆளை காணோம் தெரியலையா? பிஞ்சு கண்ணு அடிச்சு சேர்த்துட்டீங்களா?
நேற்று ரோதரை பார்த்தாரு ஆளு மனுஷன் பாவம்.
சரி, என்ன என்ன ஆனாரு அவர் பிஞ்சு கண்ணு?
ஓடி ஓடி மறைச்சிக்கிறாரு, நம்ம என்ன பண்றது?
டீம் ரெண்டு பேரும்
ரெண்டு பேரும் டீம் சரி, குடோன்ல மாட்டிக்கினீங்களே இவர் செக்கிங் கிட்ட.
தான். அது வந்து தற்செயலா நடந்து போச்சு.
நடந்துச்சா? சரி, ஓகே.
சார் எல்லாத்தையும் அவுத்துறாங்க சார்.
முனுசாமி வாங்க முனுசாமி வாங்கன்னு சொல்றாங்க. என்ன யாராவது உங்க ஃப்ரெண்டா? இல்லையே, நூற்றம்பது மெசேஜ் முனுசாமி வாங்கன்னு தாங்குது. வாய்ப்பாடா, இதை பாருப்பா. நான் ஏன்பா சொல்கிறேன், இதை பாருப்பா. முனுசாமி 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 எல்லாமே முனுசாமின்னு தான்ப்பா சொல்லுது. ஆ, என்ன சொல்ல வரேன் முனுசாமி இவ்வளோ இதாக சொல்கிறாரு.
எல்லாருக்கும் நன்றி.
ஆ, இல்லை ஒருத்தரே தான், அதான் உங்கள் ஃப்ரெண்டாக இருக்குமோன்னு நினைக்கிறேன்.
அதான் அப்படிதான் நினைக்கிறேன்.
ஆஹா, ஆ, ஓகே.
ஃப்ரெண்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஃப்ரெண்டா ஃப்ரெண்டியா?
சரி.
சாமி வந்து திருப்ப சந்தோஷமா பார்த்தோம், ஃப்ரீயா இருந்தது.
ஆ. ஆ.
ஆனா ஒண்ணுன்னா அந்த கூண்டில் அடிக்கும் போது கொஞ்சம் லேட்டா விட்டாங்க.
ஆஹா.
பார்த்த டைமிங் இல்ல, ஆனா சூப்பரா பார்த்தோம், சிறப்பா. பார்க்ல இருக்கோம், திருப்பதி பார்க்ல.
அப்படியா?
ஆமா.
இவர் முதல் முறையா இப்பதான் வந்திருக்காரு.
ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன்.
ஆ.
நல்லா இருந்தது.
இவரை கொஞ்சம் கேளுங்க.
சாமி தரிசனம் வந்து நல்லா இருந்தது.
ஆ.
நல்லா மக்களோட மக்களாக சேர்ந்து நம்ம டீமும் மொத்தமாக இருந்து அதை சாமி கும்பிட்டது ரொம்ப சந்தோஷம்.
ஆ. ஆ, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ, அப்புறம் எல்லாம் சாமியை நல்லபடி பார்த்துட்டீங்க?
நல்லபடியா பார்த்தோம்.
நல்லபடியாக பார்த்துட்டீங்க. ஆ.
இவரு அங்கதான் ட்ரெஸ் எல்லாம் அவுத்துட்டாங்க.
ஆ?
செக் பண்ண சொல்ல சார், செக் பண்ண சொல்ல சார்.
சரி, யார் யார் யார்
அதை விடவானா?
செக் பண்ணல சார்.
யார் யாரெல்லாம் இப்போ வந்து திருப்பதி வந்து சாமி தரிசனம் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ டைம்லாம் ஆயிருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம வந்து எப்படி சொல்கிறதுனா, நம்ம பனமழை யூடியூப் சேனலில் வந்து நிறைய வீடியோ நம்ம போடுறதில்ல. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். Bye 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 bye.